ஐ டோன்ட் நோ எனக்கு என்ன பேசுன்னு தெரில உங்களுக்கு எல்லாம் எப்படி ஃபேன் மூமெண்ட்டோ எனக்கு கூட அதே ஃபேன் மூமெண்ட் தான் இன்னைக்கு ஏன்னா நான் கமலஹாசன் சாரோட பெரிய ஃபேனு பெரிய பெரிய ஃபேனு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற ஆடியன்ஸில் உங்கள ஒருத்தர் நான் நானும் ஒருத்தன் அது ஆல் த ஃபிலிம்ஸ் ஐ வாஷ் ஆன் த ஓப்பனிங் டே கமலாசன் கமலாசன் சார்னா உயிர் ஐ லைக் இஸ்மைல் ஐ லைக் இஸ் ஐஸ் ஐ லைக் இஸ் பர்சனாலிட்டி ஐ லைக் எவ்ரி திங் ஆஃப் இன் அண்ட் ஒன் மோர் திங் இஸ் ஒன் டே இந்த இன்சிடென்ட் ரொம்ப பேர் சொல்லுங்க ஐ வாண்ட் டு சே இன் ஃப்ரண்ட் ஆஃப் த கிரௌட் வீட்டுக்கு வந்திருந்தாங்க அப்பாவோட பேசிருந்தாங்க அப்பா ஐ வாஸ் ஜஸ்ட் லுக்கிங் அட் ஹிம் ஜஸ்ட் அட்மயரிங் ஹிம் லைக் தேட் அப்படியே பார்த்துருந்தேன் அப்பா வந்து ஏனோ மகனே அப்போ கேட்டார் யார் அவரு என் பையன் தாங்க உடனே வந்து கை கொடுத்தாரு சார் ஒரு தடவை ஹக் பண்ணலாமா அவங்களான்னு கேட்டேன் எஸ்னர் ஹக் பண்ணேன் மூணு நாள் குளிக்கல ஐண்ட் இஸ் இஸ்மெல் இஸ் ஆர்டர் அந்த மாதிரி ஒரு பெரிய எனக்கு ரொம்ப பேருக்கிட்ட சண்டை போட்டிருக்கேன் படம் நல்லா போடுற இல்ல இல்ல நல்லா இருக்குதான் சொல்லுவேன் அந்த மாதிரி ஒரு ஃபேன் நான் இன்னைக்கு நான் வந்து அவங்க சினிமாக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இன்வைட் பண்ணிருக்கிறது ஒரு பெருமையாக நினைக்கிறேன் சார் தேங்க்யூ தேங்க்ஸ் அண்ட் மணிரத்னம் சார் வந்திருக்காரு ஏஆர் ரேமான் சார் இருக்காரு சுபாஷினி மேம் இடம் இருக்காங்க த்ரிஷா மேடம் இருக்காங்க சிம்பு சார் இருக்கார் அபிராமி அவங்க இருக்கிறாங்க ஸோ எவ்ரிபடி அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்ல பிடிக்கிறேன் என்னென்ன ராஜ்கமல் என்டர்பிரைசஸ் ஃபஸ்ட்டு அப்போ தான் ராஜா பார்வை ஃபிலிம் வந்து கிளாப் பண்ணி தொடங்க வச்சார் அப்போலேருந்து அந்த கனெக்ஷன் இன்னும் விட்டு போல ஸோ இட் இல் பி கண்டினியூங் இன்னும் எவ்வளோ வருஷம் நாங்கள் இருப்போமோ அவ்வளோ வருஷமும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கோம் நான் வந்து எப்பியூ கமலாசன் ஃபேனாக தான் இருப்பேன் அது மாறவே மாறாது நான் ஏதோ லாஸ்ட் டைம் வரும்போது கூட ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லுங்க கமலாசன் ஃபேன் எப்பியூ அது அப்படி எனக்கு தெரில ஐ டோன்ட் நோ வை ஐ லைக் இம் ஸோ மச் பட் இப்போ கூட பாருங்கள் என்ன அழகாக இருக்கார் அவர் ஐ லவ் யூ சார் ஆனஸ்ட்லி ஐ லவ் யூ ஸோ மச் சார் அண்ட் ஐ ஸ்டில் ரிமெம்பர் ஐ வாஸ் இன் மியாமி ஐ ஃபினிஷ் மை ஆட் அ சர்ஜரி ஆன் டிசம்பர் ஆஃப்டர் தட் One phone call comes, Kamlasan sir, Paisnaranoda. He was in Chicago. I was so happy. He was telling, uh, You don't know Shivana? I've got tears in my eyes after speaking to you. I can never forget, sir. I can never forget. It was just like my dad speaking to me. It was an honor, sir. And Simbu, sir, I too love you very much, sir. யுர் ஆட்டிடியூட் யுர் ஸ்டைல் பியூட்டிஃபுல் அண்ட் த்ரிஷா மேம் அமேசிங் ஆல் தி பெஸ்ட் அண்ட் ஒரு கனெக்ஷன் என்ன யூ ஹவ் டன் வித் மை பிரதர் புனீத் சாரோட பண்ணுறீங்க ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் மணிரத்தன் சார் அப் பின் அ பிக் ஃபேன் எப்பயும் சொல்லிகிட்ருப்பேன் ஐ திங்க் ஆல் தி ஃபிலிம்ஸ் அல் பி வாட்சிங் அப் யுர் சுஹாஷினி மேடமோட ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்கேன் ஐ கன் ஃபர்கட் அண்ட் எவ்ரிபடி ரொம்ப தேங்க்ஸ் என்னை வந்து இன்வைட் பண்ணதுக்கு ஸோ ஈவன் ஐ வாண்ட்டு என்ஜாய் தி ஷோ ஐ டோன்ட் வாண்ட் டு போர் யூ மச் ஒரே ஒரு கமலாசன் சருக்காக்கு இது ஒரு ஸ்மால் சாங்ஸ் ஒன்லி ஒன் ஸ்மால் சாங் ஒரே நாள் நான் நிலாவில் பார்த்தது உலாவும் உன்னிழமைதான் ஊஞ்சலாடு ஒரே நாள் உனைநாள் நிலாவில் பார்த்தது லவ் யூ சார் இதாங்க உண்மையான அன்பு இதுக்கு தான் பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் அந்த அன்பை வெளிப்படுத்த இந்த மேடையில் நான் உங்களுக்காக பாடுறேன்னு சொன்ன அந்த ஒரு நொடி சார் இன்னொரு ஒரு விஷயம் எல்லா படத்துக்கும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாப்பீங்கன்னு சொன்னீங்க டக் லைஃப்க்கு பே டிக்கெட் கேட்டுருவோமா சார் I'll be in uh, San Francisco. I'll be watching there only. On <laughs> ஓகே சார் நீங்கள் டுவல் டூ ட்ராவல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ஸ் டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு ஸோ சான்ஸ் ஃபிரான்சிஸ்கூலே புக் பண்ணிடலாம் ஆனால் அதையும் தாண்டி எஸ்டிஆர் சாரோட பத்து தலை பாத்தீங்களா சார் ஏன்னா உண்மையோட கடவுடன் அஸ்ஸா சூப்பர் அடுத்து வந்து அவர் ஆட்டியூடை ரொம்ப பிடிக்கும் ஓகே அப்போலேருந்து தட்ஸ் வை தே கால் இம் லிட்டில் சூப்பர் ஸ்டார் ஐ திங்க் யூ ஆர் லிட்டில் சூப்பர் ஸ்டார் ஆல்வே ஹேண்ட்ஸம் அட்ரஸ்ஸு எமோஷ்னல் ரொமான்டிக் ஆல் பெஸ்ட் சூப்பர் சூப்பர் சார் எங்களுக்காக நாங்கள் கேட்காமலே அன்பு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கீங்க எங்களுக்கு ஒரு ஆசை சீக்கிரமாக கமல் சாரோட படத்தில் நீங்களும் இணைந்து ஒரு படத்தை நாங்கள் பார்க்கணுன்னு ரைட்டிங் சார் லவ்லி லவ்லி சூப்பர் சூப்பர் சார் மச் யூ சச் அ பிக் ஸ்டார் இந்த இண்டஸ்ட்ரி ஆனா வந்து ஜஸ்ட் லவ் ஃபார் த சினிமா லவ் ஃபார் ஆர் கமல் சார் ரசிகரா இன்னைக்கு வந்து நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க இட்ஸ் ரியலி ஸ்வீட் ஆஃப் யூ தேங்க்யூ சோ மச் ஜாயினிங் இட்ஸ் ப்ரிவிலஜ் யூ சார் தேங்க்யூ